தென்பகுதியில் ஆயுதங்கள் திருடப்பட்டமையை சிறு சம்பவமாக கருத முடியாது என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார்.
யுத்தம் நடந்த பூமி, தற்கொலை அங்கிகள் இருப்பதும் கைக்குண்டுகள் இருப்பதும் துப்பாக்கிகள் இருப்பதும் அது இருக்காது என்று சொல்ல முடியாது. 100க்கு 100% எல்லாவற்றையும் களைந்து எடுத்து விட்டார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயம் எங்கோ இருந்து இதுகளை கொண்டு வந்து வைத்துவிட்டு இரண்டு பேரை கைது செய்ய மாட்டார்கள் என்றும் சொல்ல முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடிய இலங்கை இராணுவ புலனாய்வுத்துறை என்பதும் இவர்கள் மிக சர்வதேச ரீதியான உளவுத்துறையிடமிருந்து நிறைய பாடங்களை கற்றிருக்கிறார்கள். தென்பகுதியில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்குள் புகுந்து 5 துப்பாக்கிகள் எடுத்துக்கொண்டு போயாச்சு. இது வடக்கு மாகாணத்தில் நடந்திருந்தால் வடக்கு மாகாணம் என்ன கோலத்தில் இருந்திருக்கும்? நடமாட மக்கள் நடமாடக்கூடிய சூழல் இருக்குமா? வீட்டுக்கு வீடு ராணுவம் போயிருக்குமா இல்லையா? ஆனால் தென்பகுதியில் நடந்த விடயம் என்பது பத்திரிகையில் எங்கேயோ ஒரு மூலையில் ஒரு செய்தியாக வந்தது. இலங்கையை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கு மாகாணத்தை இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கான முழு நடவடிக்கைகளையும் அவர்கள் செய்வார்கள்.
இதேவேளை வடமாகாண சபையின் அமைச்சர்களை மாற்றுவது தொடர்பிலும் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
அமைச்சரவையை மாற்றுவதும் மாற்றாமல் இருப்பதும் முதலமைச்சரினுடைய கடமை. ஒரு முதலமைச்சருக்கு அதற்கான முழு அதிகாரங்களும் இருக்கின்றது. அமைச்சர்கள் ஒரு வினைத்திறனுடன் செயற்படாமல் இருப்பின் அல்லது அமைச்சர்களுக்கு மேல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருப்பின் அவர்களை மாற்றுவதும் சரியானவர்களை அமைச்சர்கள் ஆக்குவதும் ஒரு முதலமைச்சரினுடைய கடமை. ஆனால் நான் அறிந்த வரையில் 16 மாகாண சபை உறுப்பினர்கள், அவர்கள் பல்வேறுபட்ட கட்சிகளையும் சார்ந்தவர்கள். எனது கட்சி சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், டெலோவை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், தமிழரசு கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், புலட்டை சார்ந்தவர். ஆகவே 4 கட்சிகளை சார்ந்தவர்களும் அதில் கையொப்பமிட்டிருக்கின்றார்கள். கையொப்பமிட்டு முதலமைச்சருக்கு அவர்கள் ஒரு ஆவணத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒரு மாற்றம் வேண்டும் என்று அவர்கள் கோரியிருக்கின்றார்கள்.